அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஷாம் நவாஸ், அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகளின் சம்மேளனத்தின் தலைவர். இந்த குர்ஆன் விடயமாக பரவலாக தற்பொழுது எல்லா எல்லா ஊடகங்களிலும் இன்று பரவலாக பேசப்படும் ஒரு பேச்சும் பொருளாக உள்ளதையிட்டு நான் மிகவும் கவலை அடைகிறேன். காரணம் என்னவென்றால், இந்த புனித குர்ஆனின் தமிழ் ஆக்கம் என்பது புனித குர்ஆனின் மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பானது சவுதி அரேபியாவில் பலதரப்பட்ட மொழிகளையும் சார்ந்த மொழிபெயர்ப்பாளர்களின் நூடாக தமிழுக்கும் மொழிபெயர்ப்பு செய்து அந்த சர்வதேச அச்சகத்திலே அச்சிடப்பட்டு இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பிரதிகள் தான் இந்த வாதிடும் பொருளாக இப்பொழுது அண்மை கால தினங்களில் வா வாதிட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாம்க முதலாவது விஷயமாக கருத்தில் கொண்டாரோம் யோசிக்க வேண்டும் என்னவென்றால், நமது ஒரு நண்பன், அயல் நாட்டை சேர்ந்த ஒரு நண்பன் ஒரு அன்பளிப்பை சிலோனுக்கு, சிலோனில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பு செய்தால் அதை நாங்கள் ஏகமனதாக திருப்திகரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் தற்பொழுது இந்த ஏற்றுக்கொண்ட இந்த அன்பளிப்பை திரும்பவும் அந்த சகோதரர்களுக்கு சவுதி அரேபியாவுக்கோ யாருக்காவது அதை திருப்பி அனுப்பினோம் என்றால் அந்த ச நண்பனுக்கு நாங்கள் செய்யும் ஒரு அவமரியாதையாகத்தான் நான் கருதுகிறேன். இந்த குர்ஆனை திரும்பவும் அனுப்பப்பட்டவருக்கோ அந்த அனுப்பப்பட்ட நாட்டுக்கோ இல்லாட்டி வேற எந்த நாட்டுக்கோ அனுப்புவது என்றது நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால், அந்த குர்ஆனில் சொல்லும் ஏதேனும் வசனங்கள் தீவிரவாதத்தை போதுமையானால் அந்த பிரதிகளை திரும்பவும் தமிழ் பேசும் ஒரு நாட்டுக்கு இல்லாட்டி தமிழ் பேசும் மக்களுக்கு உபயோகிக்கும் வகையில் வேற எது நாட்டுக்கு அனுப்பினா அந்த குர்ஆன்ல தீவிரவாதம் இல்லையா? அப்ப அந்த நாட்டு மக்களுக்கு தீவிரவாதத்தை போதிக்காதா என்ற வாதத்தை தான் நான் வாதிடுறேன். இந்த குர்ஆன் பிரதிகளை சிலோன்ல இருக்கிற யாராவது ஒரு தனிநபர் பிரஜைக்கு அனுப்பப்பட்ட ஒரு அன்பளிப்பு தொகை அல்ல. இது இலங்கையில் உள்ள முஸ்லிம் சமூக சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ள ஒரு தொகையாக தான் இருக்கிறது. ஆகவே அப்ப அந்த நேரம் அந்த தொகையை அந்த குர்ஆன் தொகையை ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் இதை பற்றி யோசிக்கலையான்றதை தான் ஒரு வாதிட வேண்டிய ஒரு விஷயம்.